வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டோட துவக்கத்திலேயே டெஸ்ட் மேட்சஸ்ல முதல் மேட்சே இந்தியா விளையாடுற மேட்சா அமைஞ்சதுல நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான். விறுவிறுப்பா போயிட்டு இருக்க பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸோட ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சிட்னி கிரிக்கெட் கிரவுண்ட்ல நடக்க இருக்கு. இந்த சிட்னி கிரவுண்டு எப்படி இருக்கும், அதோட பிச் எப்படி இருக்கும், இதுவரைக்கும் அங்க இந்தியா விளையாண்ட மேட்சஸ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இந்த மேட்சஸ்ல இந்தியா வின் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கா போன்ற விவரங்களை எல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உள்ளூர் கிரிக்கெட்ல இருந்து உலக கிரிக்கெட் வரைக்குமான அப்டேட்ஸை நாங்க தொடர்ந்து கொடுக்க போறோம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிட்னி கிரிக்கெட் கிரவுண்டு உலகத்துல இருக்கிற மிக பழமையான கிரிக்கெட் கிரவுண்டுகள்ல இதுவும் ஒண்ணு. கிட்டத்தட்ட நூற்று எழுபத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால கட்டப்பட்ட இந்த கிரவுண்ட்ல ஏகப்பட்ட test matches, one day matches, T twenty matches எல்லாம் நடந்திருக்கு. உலகின் தலை சிறந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாம் டெஸ்ட் மேட்சஸ்ல இங்க செஞ்சுரி, டபுள் செஞ்சுரின்னு பல தடவை அடிச்சிருக்காங்க. வேர்ல்டுலயே ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு பத்து கிரவுண்டை டாப் டென் லிஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல இந்த scg டாப்ல இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த கிரவுண்டோட audience capacity forty eight thousand. Thick contrast green கலர்ல அமைஞ்ச இந்த கிரவுண்டோட புல்வெளியில நடக்கிற மேட்சஸை டிவியில ரிலே பண்ணி பார்க்கும்போது பார்க்குற அழகே தனி அழகுதான். இந்த கிரவுண்ட்ல பல ஃபேமஸான ஃபைனல், செமிஃபைனல் மேட்சஸ்லாம் நிறைய நடந்திருக்கு. பர்டிகுலரா nineteen ninety two O D I World Cup semifinal மேட்சை சொல்லலாம். இந்த கிரவுண்ட்ல அமைஞ்சிருக்கிற பிச்சை பத்தி பார்த்தோம்னா இது ஒரு சிறந்த பேட்டிங் பிச் அப்படின்னே சொல்லலாம். அதே போல டெஸ்ட் மேட்சஸ்ல டே ஃபோர் மற்றும் டே ஃபைவ்லலாம் ஸ்பின்னர்கள் ஆதிக்கம் செலுத்துறத பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கப்பா, வாக்கா போன்ற கிரவுண்டுகளை வழங்கக்கூடிய ஸ்பீடை இந்த பிச் கொடுக்காது. நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்து தலை சிறந்த ஸ்பின்னர்களை கையில வச்சிட்டு இருக்கிற டீமுக்கு இந்த கிரவுண்ட்ல வெற்றி நிச்சயம். இந்த கிரவுண்ட்ல இதுவரைக்கும் நூத்தி பதினாலு டெஸ்ட் மேட்சஸ் நடந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து வின் பண்ண மேட்சஸ் நாற்பத்தி ஏழு, செகண்ட் பேட்டிங் எடுத்து வின் பண்ண மேட்சஸ் நாற்பத்தி ரெண்டு. இந்த கிரவுண்டோட ஆவரேஜ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் முன்னூத்தி பதினெட்டு. அதே போல ஆவரேஜ் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் முன்னூத்தி பதினொன்னு. தேர்ட் இன்னிங்ஸ்ல ஆவரேஜா அடிக்கப்பட்ட ஸ்கோர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆனா டெஸ்ட் மேட்சோட ஃபோர்த் இன்னிங்ஸ் ஆவரேஜ் ஸ்கோர் நூற்று அறுபத்தி ஒன்பது மட்டும்தான். இதுல இருந்தே பாத்துக்கங்க, நான்காம் நாள் ஐந்தாம் நாள் ஆட்டங்கள்ல இந்த பிச் சுழற்பந்து வீச்சுக்கு எவ்வளவு கை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரவுண்ட்ல அடிக்கப்பட்ட ஹையஸ்ட் ஸ்கோர் எழுநூத்தி அஞ்சு ரன்கள், அது இந்தியா அடிச்ச ஸ்கோர் தான். அதே போல இந்த கிரவுண்ட்ல அடிக்கப்பட்ட லோயஸ்ட் ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்கு, அது ஆஸ்திரேலியா டீம் செஞ்சிருக்கு. அதே போல இந்த கிரவுண்ட்ல சேஸ் பண்ணி வின் பண்ணப்பட்ட அதிகபட்ச ஸ்கோர் இருநூத்தி எண்பத்தி எட்டு, அந்த ஸ்கோரை ஆஸ்திரேலியா அடிச்சு வின் பண்ணியிருக்கு. இதெல்லாம் இந்த கிரவுண்டோட இன்டர்நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த கிரவுண்ட்ல இந்தியா டெஸ்ட் மேட்சஸ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த எஸ்சிஜில இதுவரைக்கும் இந்தியா பதிமூணு டெஸ்ட் மேட்சஸ் விளையாண்டுருக்காங்க. அதுல ஏழு மேட்சை டிரா பண்ணியிருக்காங்க, அஞ்சு மேட்ச்ல தோத்துருக்காங்க, ஒரே ஒரு டெஸ்ட் மேட்சை மட்டும்தான் இது வரைக்கும் வின் பண்ணி இருக்காங்க. அந்த வின் பண்ண டெஸ்ட் மேட்சும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருஷத்துல நடந்த மேட்ச். நாற்பத்தாறு வருஷமா இந்த சிட்னி கிரிக்கெட் கிரவுண்ட்ல இது வரைக்கும் இந்தியா டெஸ்ட் மேட்சஸ்ல வெற்றியை பதிவு செய்யவே இல்லை. ஆனா கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு போன்ற வருஷங்கள்ல நடந்த டெஸ்ட் மேட்சஸை இந்த கிரவுண்ட்ல இந்தியா டிரா பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப டபிள்யூடிசி ஃபைனலுக்குள்ள இந்தியா போகணும்னா டிரா பண்ணா பத்தாது, கம்பல்சரி வின் பண்ணியே ஆகணுன்ற சுச்சுவேஷன் தான். அதுக்கு இந்த கிரவுண்ட் கை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படியும் வரலாற்றின் படியும் இங்க வெற்றி பெறது இந்தியாவுக்கு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா வரலாறுங்கிறதே மாத்தி எழுதப்பட வேண்டிய விஷயம் தானே. மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது அப்படிங்கிற விதியின்படி இங்க எந்த வரலாறுகள் வேணா திருத்தி எழுதப்பட வாய்ப்பு இருக்கு. டெஸ்ட் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இந்தியாவுக்கே அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம சைட்ல இருந்து ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் போன்ற தலை சிறந்த ஸ்பின்னர்கள் இருக்காங்க. இவங்க சுழல்ல மாயாஜாலம் நிகழ்த்துவாங்கன்னு நிச்சயமா எதிர்பார்க்கலாம். பத்தாவதுக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங் கிங் பூம்ரா இருக்காரு. அவர் தன்னுடைய அட்டகாசமான பவுலிங் மூலியமா ஓப்பனிங் விக்கெட்ஸை எடுத்து கொடுத்தா அதுக்கப்புறம் மேட்சை ஸ்பின் பவுலர்ஸ் கையில எடுத்துக்கிட்டு வெற்றி பெற வைக்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் சரியா நடக்கணும்னா நம்ம டீமோட டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் நிச்சயமா சூப்பரா விளையாண்டே ஆகணும். குறிப்பா ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒரு ஹாஃப் செஞ்சுரிஸாவது அடிக்கணும். அதே போல டாப் சிக்ஸ் பேட்ஸ்மேன்ஸ்குள்ள நல்ல பார்ட்னர்ஷிப் அமைஞ்சு ஸ்கோரை ஹை பண்ண ஹெல்ப் பண்ணணும். நம்மளுடைய ஒப்பீனியன் படி முதல்ல இங்க இந்தியா டாஸ் வின் பண்ணணும். வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ஹை ஸ்கோர் அடிக்கணும். அதாவது எபவ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேல ஸ்கோர் அடிக்கணும். அப்படி மட்டும் அடிச்சுட்டா மத்ததெல்லாம் தானாகவே நடக்கும். வெற்றியை நோக்கி இந்தியா பயணிக்கும். இந்த மேட்ச்ல இந்தியா உறுதியா வெற்றி பெற பட்சத்துல டபிள்யூடிசி ஃபைனல் ரவுண்டுக்குள்ள இந்தியா லைவா இருக்கும். நிச்சயமா அது நடக்கும். டபிள்யூடிசி ஃபைனலுக்குள்ள இந்தியா போகும் அப்படின்னு உங்களை போலவே நானும் எதிர்பார்க்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா இந்த கிரவுண்ட்ல வின் பண்ணுமா? எவ்வளவு ஸ்கோர் அடிக்கும்? எந்த பேட்ஸ்மேன் எவ்வளவு ரன் அடிப்பாரு? எந்த பவுலர் எவ்வளவு விக்கெட் எடுப்பாரு போன்ற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பை.